உலகமெங்கும் பரவி வாழும் அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் ப. சிவஜெயக்குமார். கடந்த 10 ஆண்டுகளாக நாம் தமிழ் கட்சியின் சின்னமாக விவசாய சின்னத்தை தேர்ந்தெடுத்து பட்டு தொட்டி எங்கும் நாம் தமிழ் கட்சி இந்த சின்னத்தை கொண்டு சேர்த்தது. இந்த விவசாய சின்னம் மிக பெரும் அளவில் மக்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டதால் நாம் இந்த வருகும் பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழ் கட்சி மிக பெரும் அளவில் வாக்கு பெற்றுவிடும் என்ற பயத்தில் இந்த திராவிட தேசிய கட்சிகள் சீமானின் சின்னத்தை முடக்கியது. காரணம், சீமான் காலதாமதமாக விண்ணப்பித்தார் என்ற காரணத்தை, மொக்க காரணத்தை கூறி இந்த சின்னத்தை மடக்கியது. இனிவரும் காலங்களில் நாம் தமிழ் கட்சி என்ன சின்னத்தில் போட்டியிடும் என்று பெருமளவில் புரியாத வண்ணம் தவித்துக் கொண்டிருந்தது. இந்நிலையில் நாம் தமிழ் கட்சியின் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையிலும் பிரச்சாரங்கள் மேற்கொண்டாலும் சீமானின் சின்னம் என்று எதை அறிவிப்பது, எதை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என்று புரியாமல் தவித்த நிலையில் சீமானின் சின்னம் என்ன என்ற ஒரு மிக பெரும் கருத்துவாக்கத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்து இனிவரும் காலங்களில் விவசாய சின்னத்திற்கு வாக்களித்தால் சீமானுக்கு போய் சேரும் என்ற ஒரு புரியாத மக்கள் விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து விடுவார்களோ என்ற அச்சத்திலும் அந்த சின்னத்தை பறிக்கப்பட்டு விட்டது என்றதை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையிலும் விவசாயியின் சீமானின் சின்னம் என்ன என்ற ஒரு பெரும் கருத்துருவாக்கத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்தது நாம் தமிழர் கட்சி. இதற்கு பெரும் வரவேற்பும் சமூக ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் இது பெருமளவில் பேசப்பட்டது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி என்ன சின்னத்தை கேட்கிறதோ அந்த சின்னத்தை மற்ற கட்சிக்கு கொடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு சின்னத்தை வழங்காமல் பெரும் போராட்டத்திற்கும் இன்னலுக்கும் உருவாக்கியது இந்த தேர்தல் ஆணையம். இந்நிலையில் பெரும் போராட்டத்திற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி புதிய சின்னத்தை பெற்றுள்ளது. ஆம் உறவுகளே, நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் இந்த சின்னமே சீமானின் புதிய சின்னமாகும். என்னது சீமானின் சின்னமா? அங்கே எங்கே என்ன தெரிகிறது என்று கேட்கிறீர்களா? ஆம், சீமானின் முன் அவருடைய குரல் வலையை, அவர் குரலை உலகமெங்கும் பரப்பி செல்லும் இந்த ஒளி வாங்கி தான் இந்த சீமானின் சின்னமாகும். ஆம் உறவுகளே, சீமானின் சின்னம் ஒளி வாங்கியாகிய மைக்கு தான் இனி நாம் தமிழர் கட்சியின் புதிய சின்னம் என்று தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு பல்வேறு இன்னல்களை ஏற்படுத்தி வந்த இந்த திராவிட தேசிய கட்சிகளுக்கு பெரும் சமுட்டி அடியாக இந்த ஒளி வாங்கி சின்னம் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது நமது கடமையாகும். தடைக்கல்லை படிக்கல்லை ஆக்குவோம் என்ற முயற்சியில் சீமானின் குரல்தான் நமக்கு பெரும் பலம். இந்த குரலை உலகமெங்கும் பரப்பி சென்ற இந்த ஒளி வாங்கியே நாம் தமிழர் கட்சியின் புதிய சின்னம். இந்த சின்னத்தை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சீமானின் சின்னம் என்ன என்று தொடர்ந்து போஸ்டர் ஒட்டி வந்த சூழல்ல சீமானுக்கு கரும்பு விவசாயி சின்னத்திற்கு பதிலாக மைக் சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை வழங்கியிருக்கிறது. செய்தியாளர் பாஸ்கர் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். பாஸ்கர், சீமான் கட்சிக்கு நாம் தமிழருக்கு மைக் சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
நாம் தமிழர் கட்சி சார்பாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருடைய பட்டியல் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரத்துக்கு தயாராக நிலையில அவர்கள் கேட்ட சின்னம் என்பது வழங்கப்படாத நிலையில தற்போது மைக் சின்னம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் கேட்ட சின்னம் வேறு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் முன்வைத்த சின்னமும் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக தேர்தல் ஆணையம் என்ன சின்னம் வழங்கப்படுகிறது என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அப்படிங்கிறதா சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில தற்போது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக மைக் சின்னம் என்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறதாக சத்யபிரகாஷ் சாகு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மைக் சின்னத்தை அடிப்படையாக கொண்டு அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு அந்த சின்னத்தின் வாயிலாக வாக்குகளை சேகரிக்க உள்ளார்கள். அந்த வகையில இந்த அறிவிப்பு என்பது தற்போது வெளியிடப்பட்டுள்ளது.